ஜகமானந்த பாரன் ஆதாரமான தாமோதர கேசவன், ஆதாரமான தாமோதர கேசவன், ஆதாரமான தாமோதர கேசவன். அம்மா ஒரு கூடையாக பிடித்தேன் கோபாலரை காத்தேன். ஒரு கூடையாக பிடித்தேன் கோபாலரை காத்தேன். கோகுலத்தாரோடு அவுகள் தைத்தவன், கோகுலத்தாரோடு அவுகள் தைத்தவன், கோகுலத்தாரோடு அவுகள் தைத்தவன். அம்மா
மாதவா
நான் திருப்பதிக்கு போய் வந்தான். திருப்பதிக்கு போய் வந்தான். நாராயணா திருமாட்டா
கருப்பு பொண்டாட்டி கருப்பு வீட்டு போய் உள்ளே இருந்துச்சு. என்ன சொல்லி பேச முடியல. வெட்டி கொத்தாலும் அடிப்போம் அப்படின்னு போய் போவோம். பையன் கருப்பு வீட்டு பையன் தம்பியே போய் போய் ஏந்து போய் இல்லை. அப்புறம் நானும் இப்படி பாசம் பாசம் பொண்டாட்டி ரெண்டு பேரும் அவங்க வந்து உள்ளே போய் இருந்துச்சு. அப்புறம் எங்கள் அண்ணன் வருவாங்க, யாரோ கூப்பிட்டாங்க. அவன் பொண்டாட்டின்னு தெரியல, அந்த கூப்பிட்டு போனோம்.
ஒடிக்காதடா பூ மாத்த, ஒடிக்காதடா பூ மாத்த.
போனாங்க. அங்கே எல்லாம் ஒரு 4-5 பேர் ஏந்து போயிட்டாங்க.
ஒடிக்காத பூ மாத்த இந்த முடி மேல வச்சுக்கிற கைவா.
அப்புறம் அப்படியே நின்று நாங்கள் என்ன பேசினோம்.
ஓ
இப்போ வந்து உள்ள நோய்க்கிறோம்.
ரேகமெல்லாம் இருக்குது.
ஓதம் மரம் இந்த மாதிரி இருக்கு.
மஞ்சா தண்ணி தெளிக்கணுமா?
உனக்கு மஞ்சள் தண்ணி தெளிக்கட்டுமா?
அழுகு தெரியாம மஞ்சா தட்டி தெரிச்சுன்னா இன்னும் ரெண்டு ஏரியும்.
ஏன் என்ன என்ன பண்ண?
நேரா ஒயின் ஷாப்புக்கு போ, ஒரு அக்காடு ஒரு டே நைட் வாங்கியா.
உனக்கு அறிவு இருக்கா இல்ல?
யா
ஒயின் ஷாப் இப்பதான் தந்துட்டு இருக்குமா?
ஹோட்டலில் கொடுக்குற மாதிரி அங்கே கொடுப்பாங்க.
ஏய் லோக்கல்ல.
டே நைட்டு உள்ளுக்கு கொடு, அக்காடு மேலுக்கு கொடு.
ஓ அப்படியா?
சரக்கு ஏன்டா சின்ன இருக்குது?
ஓ பிரிட்ஜில் வச்சிருந்தா
ஏன் சின்ன இருக்குது? ஏன் அப்புறம் கேட்டாலும் எனக்கு கேட்டான்ற சரக்கை கூட எவனா பிரிட்ஜில் வைக்கிறீங்க பார்த்தா.
ஏன் என்ன? ஏன் என்ன வெயில் அதிகமா காயுது.
இன்னொன்னு நல்ல மூளை உள்ளவன் பிரிட்ஜில் வச்சுக்கிட்டு போரு, வட்டியில் வச்சுனா எவ்வளோ எடுத்து குடிச்சு போட்டான்.
ஏன் என்ன?
சரி வா உள்ளுக்கு கொடு.
டேய், யா புளிக்குது உப்பு வைக்குது.
உப்பு கேக்குதா? டேய் பையா சந்தோஷம், என்னடா பண்ண கோட்டர் வாங்க சொன்ன, என்னடா உப்பு கேக்குது சாமி?
ஓ நீ என்ன சொன்ன?
லோக்கல் வாங்க சொன்ன.
டைம் என்ன ஆகுது?
என்ன பண்ண மணி 4 மணி ஆகுது.
4 மணி ஆக போகுது.
ஆமா.
போய் லோக்கல்ல பிளாக்ல விற்கிறாங்க பாரு, அவங்க வீட்டுக்கு நேரா போனேன்.
ஆ ஆ
போய் கல் தட்டி கல் தட்டி எழுப்புறேன், ஏஞ்சிருக்கல.
ஆ ஆ
சாமி சரக்கு இல்லாத போனா கோச்சிக்கு மாட்டேன்.
ஆமா.
போனவன் ஏன் திரும்ப வந்திருந்தேன்.
திரும்ப வந்த.
அப்படியே நேரா வந்து இந்த கடைக்குது பாரு, அங்க உக்காந்து இருந்தேன்.
ஆ ஆ
சாமி சரக்கு இல்லாத போனா கோச்சிக்கு மாட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
வாசலே பார்த்துட்டு போட்டு நானு ரெண்டு பேரும் உக்காந்து குடிச்சிருந்தானுங்க. அப்படியே வந்து அங்க உக்காந்து இருந்தேன். எப்ப ஏஞ்சி போவான்னு உக்காந்து இருந்தேன்.
ஆ ஆமா.
காலி பாட்டில் போட்டு ஏஞ்சி போனானுங்க. பாட்டில் எடுத்தா மூத்திரம் முச்சு குத்துட்டேன்.
எப்போ மூத்திரம் முட்டாதீங்களா, உங்களுக்கு மூத்திரம் வராத பண்ணிடுறேன்.
என்ன விட்டுரு, கல்யாணம் கல்யாணம் பண்ணல, அந்த பையனை பிடிச்சிக்கோ.
அதான் சரி, மலையாளி போக போறேன்.
ஆ ஆ
நீ ரெண்டு ஒரு வார்த்தை குடும்பத்தை பத்தி கேட்டுக்கோ.
என் குடும்பத்தை பற்றி தான் வேணா, அது என் சந்தோஷ குடும்பத்தை சொல்லு.
ஆ
2 ஏக்கரா நிலக்குது எனக்கு.
அவன் ஆ சரி, ம் சொல்லு.
எந்த பயிர் போட்டாலும் வர மாட்டேங்குது.
ஆ என்ன பயிர் வைக்குது
என்ன பயிர் வைக்கிறது அதுக்கு?
உங்களை 2 ஏக்கரா என்ன பயிர் வைக்கிறதுக்கு வேலை போட்டு கிடக்குறீங்க?
அந்த நிழலா விட விட்டுரு.
ஆமா.
ஆ
என் குடும்பத்துல ரொம்ப நடாமடா நடந்துங்குது சந்தோஷ குடும்பத்துல.
ஆ
அவங்க குடும்பத்தை பத்தி டக்குன்னு சொல்லு.
டேய், நீ புதுப்பாலத்து ஆட்டக்கார பையன் சந்தோஷ் மேய்த்தானே?
ஓ ஆமா ஆமா மெய்தான்.
ஆமா ஆமா
டேய், உங்க அப்பானுக்கு உங்க அம்மாவுக்கு ஒரே புள்ளையா பிறந்து மேய்த்தானே?
ஓ மெய்தான் மெய்தான்.
ஆமா உண்மைதான்.
நீயும் பிறந்த உடனே தாய் தகப்பனை துணுக்குட்டி மேய்த்தானே?
ஆமா ஆமா மெய்தான்.
ஆமா ஆமா.
சரி.
தாய் தாய்க்கிறாங்க, இது தவப்பு தவப்பு தான் இருக்கிறாங்க.
ஆ ஆ
இப்ப தாய் மட்டும் தான் இல்ல.
சரி, தாய் கூட இல்லை, போனா போதுன்னு ஒரு ஏக்கரா இந்த வித்து குடிச்சிட்டு மேய்த்தானே?
ம்.
மெய்தான் மெய்தான்.
இப்போ ஆர்டர் பண்ணி பொறி துணுங்குறேன்.
ஆமா ஆமா.
சரி, கவலைப்படாத, உன்னை பெரிய ஆள் ஆக்கிடுறேன்.
ஆ ஆ
மழை பயிர் கேட்டுக்கு நான் மலையேறி போக போறேன்.
மழை வருமா?
நீ சொன்னாலும் என்ன சொன்னான்ற, நீ வயிற்றுக்கு சோறு தரணும், எனக்கு டீ தான்.
ஏன்பா நான் அது கேட்கற?
இது என்ன மாசம்?
என்ன ஆவணி மாசம்.
நீ எத்தனை தேதி?
அது தேதியெல்லாம் எனக்கு தெரியாது.
தேதி தெரியாதா?
எனக்கு தெரியாது, நான் என்ன இருக்கான் பாரு.
போயிட்டு வந்தா 13, இதான் மணி வெள்ளிக்கிழமை, சனி 5.
13. ஓஹோ,
ஆமா இல்லைங்க, அம்மா தேதி தான் ஏன் கேட்குறேன்? காலையிலே போய் நீ அவனுக்கு கொடுத்துட்டாரு கொடுக்குது அப்படின்னு.
13 தேதி ஆகி போச்சுன்னா நாற்று விடலாம் பகவானே.
ஆ கவலைப்படாத வாய். நீ பாலகா, நீ தான் பாலியம் 100 நாள் வேலை செஞ்சு சம்பாதிக்கிற. நீ ஆள் வச்சு நான் மயிர் போய் போகிறேன். நான் சொல்றது நியாயம்.
கரெக்டு கரெக்டு கரெக்டு.
ஆ நீ நிலத்தை வித்துடு.
ஆமா.
ஓய்க்கத்து ஓட்டுனா ஊரை ஏமாத்துறது ஒட்டாரா மாமா.
நான் மாமனாப்பா, நான் ஆண்டவன்.
அப்புறம் வாய்க்கு போல நீ சொன்ன
நான் ஓஹோ என்ன. சரி, மலையேறி போக போகிறேன், கவலைப்படாதுங்க.
ஆ ஆ
காத்துக்கு என்ன மாதம் சொன்னேன்? ஆவணி மாதம்.
ஆமா.
ஆவணி போய் பத்தாது போய் அறுப்புக்கு போய் அறுப்புக்கு 27 மேலே தமிழ் தமிழ் மழை போயிட்டு இந்த வெங்கடமால் ஏழு ரெண்டு கேள்வி அறுத்து போக வச்சிருந்தான்.
மானால எதுக்கு தள்ளி போடுற?
அம்மா நாள் வேலை முடிச்சுக்கிட்டு போயிட்டு வந்து எவன்டா 30,000 இருப்பான்?
ஓஹோ,
ரெண்டு ஏழு அடிச்சு முட்டாக வந்து அவங்களுக்கு வந்துட்டு போய் சோறு போடுவான்.
இதுதான் ஒரு வேகமாலையம்.
இது வெங்கடமாலயம்.
நாளைக்கு மெட்ராஸ் போகிற நாடகத்துக்கு 30,000 35,000 எடுத்து கொடுப்போம்.
ஆமா ஆமா,
நான் மழை வந்தா ஏற்கனவே 4 நாள் நாடகம் கட்டி போச்சு.
கூட போறாங்க.
நான்
ஏன் பகவானே, இந்த மழை பெஞ்சா தானே ஜனம் பார்த்தா பழக்கத்துக்கு.
அவங்க போயிட்டா நம்மளுக்கு தான் நாசமாக போனாலும் நம்மளுக்கு தான் போய் வந்தால் நம்மளுக்கு தேவை துட்டு.
30,000.
ஆமாம், அந்த 30,000 வாங்கி ஆளுக்கு 2,000 பக்கத்துக்கு போய் கோயில் சாப்பிட போய் 300 ரூபாய் 300 ரூபாய் கொடுத்துட்டு போடுறோம்.
ஆ சரி ரைட்டு.
சரி, ஒரு கேள்வி வச்சா
சரி, ஒன்றும் இல்லை, நீ பகவானை பார்க்கறதுக்கு போற, என்ன சாப்பிட்டு போற?
பன்னிக்கறி 5 கிலோ எடுத்தேன், 2 கிலோ சாப்பிட்டு 3 கிலோ தோல் மேலே போட்டுக்கிறேன்.
ஆஹா, இந்த பகவானை பார்க்கறதுக்கு இந்த கறி தான் சாப்பிட்டு போகணுமா?
அதெல்லாம் உடம்பு தூக்கி போட்டு மறுத்து கைக்கு போயிடு
ஆஹா சரி, போகாத, அம்மா டூர்லாம் நீ போகாத, உன் பக்திக்கு மெச்சு இந்த ஏழுமலை அந்த உட்காந்துக்கிறாரு. ஆமா,
ஐயோ கோவிந்த கண்ணா காரி கோபால கண்ணா கோவிந்தா கோய் ஏழுமலையான வெங்கட்ராமா கரிவார்த்த பெருமாளே
கருவாட்டு வாகனம்.
அத்தரி வர்த்தா கருவாட்டு வாங்கினா முளகறி வர்த்தா
டேய் கருட வாகனம். ஏய்
ஏழு குண்டுలు வாடா வெங்கட்ராமா கோவிந்து கோவிந்து பாத்திர வச்சு குண்டியோடு வச்சேன்.
மாதவா எழுந்திரு.
சூத்த போதவா
மாதவா வாழ்க. மாதவா, நீ சபைமுன்பாக வந்தேனே, நான் யார் என்ற விளக்கம்?
இரு, சொன்னாதான் தெரியும்.
இச்சபையிலே விகடனாக வேடம் தரித்து சென்னப்பன் அவர்கள் எள்ளுப்பாறையை சேர்ந்தவர். நீண்ட நாட்களாக இந்த நாடக கலையிலே வீரனாக வேடம் தரித்து செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய கலையை பாராட்டி அவருடைய அத்தையாக விளங்கக்கூடிய பரமேஸ்வரி அம்மாள் அவருக்காக இச்சபையிலே 100 ரூபாய் அன்பளிப்பாக அளித்து அவரை பெருமைப்படுத்தியிருக்கிறார். எல்லா நலவளமும் பெற்று காளியம்மன் அருளால் வாழ்க வேண்டும் என்று அம்மன் அருளை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
இன்னும் 100 ரூபாய் குறையாக்குது.
மாதவா, நீ சபைமுன்பாக வந்தேனே, நான் யார் என்ற விளக்கம்?
ஒரே ஒரு பகவானே எனக்கு தெரியும், வந்துக்கிறவங்களுக்கு விளக்கமா சொல்லு.
ஆ ஆ ஆ அவளே ரொம்ப போயிட்டு வா.
இன்னொன்று ஒன்று நினச்சி போறேன், இந்த ஒண்டி ரமுமா ரம்பம். சரி, ரம்மனா உன் சன்னதிக்கு வருவேன், இல்லைன்னு வச்சுக்கா இங்கே இருக்கிற கோயில் சாப்பிட வச்சுருவேன்.
ஆ ஆ சரி போடா ரொம்ப.
ஆ சரி,
மாதவா, எப்படி வருகிறேன் தெரியுமா?
சொல்லு.
மாதவா, நான் எள்ளுக்குள் எண்ணெய் போல் எங்கும் நிறைந்தவன் கோபால.
கோகுல தாரோடு ஆவுகள் மேய்த்தவன். கோகுல தாரோடு ஆவுகள் மேய்த்தவன். கோகுல தாரோடு ஆவுகள் மேய்த்தவன். மாதவா, மறை என்றால் என்ன பொருள் தெரியுமா?
பகவான் தமிழ் கேட்டு
பம்செட்டு மரம் தான் தெரியும்.
எனக்கு தெரிஞ்சுதான். அதான்
மாதவா, மறை மறை பொருள் இரண்டு எப்படி தெரியுமா?
என்னவோ
நான்கு வேதத்தின் பொருள் மறை என்ன தெரியுமா?
ஆ ஆ ஆ ம் ஆ
ரிக், யசூர், சாமம், அதர்வனம், இப்படி சொல்லக்கூடிய நான்கு வேதத்தின் பொருள் மறை. ஆதியிலே நான் திருப்பார் கடலிலே சயனித்திருக்கும் தருவாயில் என் முந்தி கமலம் வழியாக ஒரு அழகான தாமரை ஒன்று மலர்ந்தது.
ஆஹா ம்
அந்த தாமரையின் வழியாக ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது.
ஆ யாரு?
அவன் யார் தெரியுமா? அவன் தான் நான் முகம் படைத்த பிரம்மா.
ஆ
பிரம்மா கையிலே நான்கு வேதத்தை படைத்து பிரம்மா கையிலே கொடுத்து இந்த உலகத்தை சிருஷ்டி பரிபாலனம் செய்ய தனித்தேன்.
ஆ ஆ என்ன பண்ண?
பிரம்மா என்ன செய்தான் தெரியுமா? முதல் வேதத்தை எடுத்து வாசித்தான்.
ஆ
அண்டம் என்று சொல்லக்கூடிய ஆகாயமும் பிண்டம் என்று சொல்லக்கூடிய இந்த பூமியும் உற்பத்தமானது.
ஒன்னாச்சு.
இரண்டாவது வேதத்தை எடுத்து வாசித்தான்.
ஆ
மரம் செடி கொடியிலே உற்பத்தமானது.
ரெண்டு.
மூன்றாவது வேதத்தை எடுத்து வாசித்தான்.
ஆ
எறும்பு முதல் 8000 ஜீவ சந்துக்களையும் படைத்தான்.
மூணே மட்டும்.
ஆமா. நான்காவது வேதத்தை எடுத்து வாசிக்க முன்னமே என் செவியில் இடமாக இருந்து சோமன் என்று சொல்லக்கூடிய சூரன் குதித்தான், வேதத்தை பறித்தான்.
ஆ
ஆழி என்று சொல்லக்கூடிய சமுத்திரத்தின் உள்ளே குதித்து மறைந்து விட்டான்.
ஆ
வேதத்தை பறி கொடுத்த பெருமாவோ அழத் தொடங்கி விட்டான்.
ஆ என்ன பண்ண பகவான்?
நான் என்ன செய்தேன் தெரியுமா? மாதவா, முதல் முதலாக மச்ச அவதாரம் எடுத்தேன்.
ஆ ஆ மீன்
ஆமா, மச்சம் என்றால் என்ன? மீன் அவதாரம் எடுத்தேன்.
பெரு திமிங்கலம்.
ஆமா, ஆழி என்று சொல்லக்கூடிய சமுத்திரத்தில் உள்ளே குதித்தேன், சோழனை பிடித்தேன், அண்ணவனை அடித்தேன், வேதத்தை பறித்தேன், நான் முகம் படைத்த பெருமா கையிலே கொடுத்தேன்.
ம் அப்படியே ஆகட்டும்.
அப்படி மூன்று யுகத்திலே மூன்று அவதாரம் எடுத்தேன்.
ஆ சொன்னாதான்.
என்னென்ன தெரியுமா? கிரேதா யுகத்திலே நரன் நாராயணாக பிறந்து 1000 சிரம் 2000 கரம் கொண்ட தானாசுர அரக்கனை கொன்றேன்.
ஆ ஒண்ணு.
கிரேதா யுகத்திலே
ம்
1000 புஸ்திரிகா மிஸ்திரி யாகம் செய்த தசரத சக்கரவர்த்திக்கு ராமனாக பிறந்தேன், சீதையை மணந்தேன், ராவணனை கொன்றேன், அவன் தம்பி விபீஷணனுக்கு பட்டமளித்தேன்.
ஆ ஆ இதுவா துவாபரயுகம்.
ஆமா, இது என்னாகும்? துவாபர யுகத்திலே வசுதேவனுக்கும் தேவகி அம்மனுக்கும் எட்டாவது குழந்தையாக கண்ணனாக பிறந்தேன்.
ஆ ஆ
ஆயர்பாடியில் யசோதை முற்றத்திலே வளர்ந்தேன்.
ஆ
மாதவா, முதல் முதலாக என் தாய் மாமன் கம்சனை கொன்றேன்.
அப்படியா? துவாபர யுகத்துல.
ஆமா, அப்படி இருந்தாலும் மீண்டும் எப்படி வருகிறேன் தெரியுமா?
ஆமா. அப்பா
மாதவா, அந்த மாவலி சக்கரவர்த்தி
மண்ணு மின்னுமாக இன்று வந்தான் கண்ணன் என்று
பேரும் பெற்றவன் மண்ணு என்று மா என்று மலர்ந்தவன் மண்ணு என்று பெரும் பேரும் பெற்றவன் மாதவா, மாவலி என்று சொல்லக்கூடிய மன்னன் தான் என்ற அகங்காரம் கொண்டு தேவர்களை எல்லாம் சிக்ஷித்து வந்தான்.
பகவான்.
அண்ணவனை என்ன செய்தான் தெரியுமா?
என்ன பண்ண?
சிறு வயோதினாக அண்ணவனிடத்தில் சென்று, மாபலி 3 அடி மண் தான வேண்டும் என்று கேட்டேன். அதற்கு அந்த மாபலி என்ன தெரிவித்தான் தெரியுமா? சுவாமி, 3 அடி மண் தானே தான வேண்டும், கோட்டையின் பின்புறமாக சென்று எடுத்துக் கொள்ளுங்கள் என்று தெரிவித்தான்.
என்ன பண்ண?
நான் என்ன செய்தேன் தெரியுமா? மாதவா, கோட்டையின் பின்புறமாக சென்றேன், பின்ப ரூபம் எடுத்தேன். அண்டம் என்று சொல்லக்கூடிய ஆகாயம் ஓரடியாகவும் பிண்டம் என்று சொல்லக்கூடிய இந்த பூமி ஓரடியாகவும் வளர்ந்தேன்.
ஒண்ணு.
மாபலி 3வது அடிக்கு இடம் என்று எங்கே கேட்டேன். மாபலி என்ன செய்தான் தெரியுமா? சுவாமி, என்னுடைய அகங்காரம் அழிந்தது, என்னுடைய சிரமே பிரதானம் என்று சிரம் தாய்த்தான்.
என்ன பண்ண?
அண்ணவனை என்ன செய்ய தெரியுமா? எனது பெருங்கால் கட்டவிரலால் அவனுடைய சிரத்தை அழுத்தி அதுல சிதல சராதல பாதலம் என்று சொல்லக்கூடிய உலகத்தை சேர்த்தேன். அண்ணனுடைய ஆனந்தத்தை அழித்தேன்.
அப்படியே
அது மட்டுமா மாதவா, மீண்டும் எப்படி வருகிறேன் தெரியுமா? மாதவா, நான் நாமை ஊர்வமாகி நானே ஆழமாகின்றேன், நானே மானமாகின்றேன், அதிகாரி நானே ஸ்ரீமன் அகமாகின்றேனே, அதிகாரி நானே ஸ்ரீமன் அகமாகின்றேனே. அண்டங்களை கொண்டு வைத்தேன், அழகிற புவனமும் கைத்தில் வைத்தேன். மாதவா, அப்படி அரக்கர்களை அழித்து தேவர்களை காத்து நீதியை நிலைநாட்டி வருகிறேன்.
பகவான். ஆமா
அப்படி என்றாலும் இருந்தாலும் இன்றைய நாளிலே எனக்கு சிறிது அயற்சியாக இருக்கிறது.
ஓ பகவான், அப்படியே நீ தூங்கா, யார் வந்தாலும் தெரியும்.
பந்தனில் படுத்து உறங்குகிறேன். யார்? ஆ.
நீ ஒரு
அண்ணனார் மனையை தேடி.